வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஜான்டியர் 5050 D டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கர்த்தார் பேலருங்க, வைக்கோல் கட்டும் பேலருங்க. இது இரண்டுமே கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜான்டியர் 5050 D tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. 2900 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸு இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. TN 15 Kallakurichi registration number கொண்ட டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிஸ் கொண்ட வண்டிங்க. நான்கு டயர்களுமே கமலந்த டயர் நல்ல நிலையில் தான் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால இந்த ஜான்டியர் 5050 D டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டுவல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. ஹெவியான டாப் பெட் பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. வண்டியினுடைய PTA power அப்படின்னு பார்க்கும்போது 540 750 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய டூயல் PTA power speed கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. டாப்பெல்லாம் பார்த்துங்க, ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். ஹெவியான டாப்புங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ் இருக்கிற கண்டிஷனில் டிராக்டர் அப்படியே கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜான்டியர் 5050 D டிராக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தருதுன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று வண்டியினுடைய இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிவிட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜெனினிட்டியான மெயின்டெனன்ஸில் ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்க. எந்த விதமான செலவுமின்றி அனைத்து பணிகளுமே செய்கிற அளவுக்கு வண்டி குட் கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. டைமிங்க்கு இன்ஜின் ஆயில், கீர் ஆயில் எல்லாமே சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜெனினிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. சேற்றளவு பணிகளில் ஈடுபடாத வண்டிங்கனால டிஸ்க் பெயின் கூட பார்த்தீங்கன்னா பேடாக கிடையாதுங்க. இந்த டிராக்டர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கர்த்தார் ரவுண்டு பேலருங்க. கர்த்தார் 933 மாடல் கொண்ட ரவுண்டு பேலருங்க. வைக்கல் கொட்டும் பேலருங்க. பேலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. பேலருடைய இயர் மாடல்னு பார்க்கும்போது 2022 இந்த பேலர் எடுத்திருக்காங்க. பேலரும் பார்த்தீங்கன்னா குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. பேலரும் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான கண்டிஷனில் இருக்குங்க. பேலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரிங்க்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீஸ் அடிக்கடி பயன்படுத்தி இருந்தீங்கன்னாவே பேரிங்கெலாம் நல்ல லைஃப் கிடைக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பேலரில் எதுவாக எந்த விதமான ஒரு பழுதாக இருந்தாலும் தயவு செஞ்சு வண்டி வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து பழுது பார்த்துக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்து நிறைய விபத்துக்கள் உள்ளாயிருதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த தவறுகளை யாரும் செஞ்சிடாதீங்க.
இந்த ஜான்டியர் 5050 D டிராக்டரும் இந்த கர்த்தார் பேலரும் சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த ஜான்டியர் 5050 D டிராக்டரும் இந்த கர்த்தார் பேலரும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 7,20,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி கரண்ட்டில் வச்சுருக்காங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டர் கூட இந்த கர்த்தார் பேலரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.